உடல் என்பது எப்படி உருவாகியது? நம்ம உடலை பிரித்தா கண்ணுக்கு தெரிஞ்சது, கண்ணுக்கு தெரியாதது, அப்படி ரெண்டாக பிரிக்கணும். திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறாரு, இட்டான் அறிந்திலன் ஏத்தாலும் கண்டிலன் தட்டான் அறிந்தனன் யாருக்கும் உரைத்திலன்னாரு. மனதுக்கு பேர் தாங்க சூக்கும உடல். இந்த மனதுக்கும் உள்ளே தாண்டி போனால் காரண உடல் இருக்குது, காரண உடல் இருக்குது. அதுதான் உயிர், நம்ம ஆன்மா. நாம் பிறந்திருக்கிற இடம், நாம் அனுபவிக்க போகிறது இத்தனையும் முன்கூட்டியே இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது. அகத்தியர் சொல்கிறாருங்க, விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு. அகத்தியர் பாட்டு, நான் நாடி சாஸ்திரத்தில் அகத்தியர் பாட்டு, அகத்தியர் இல்லாத எங்கேயும் ஒன்றும் நடக்காது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் இருபத்தி ஏழு மூலிகை இருக்கு இல்லையா, அந்த மூலிகை அவங்க வாழ்நாள் பூரா அவங்களுக்கு வரக்கூடிய நோய்க்கு மருந்துன்னு எழுதி வச்சிருக்காங்க. இவன் செய்த வினைக்கு ஈடான ஒரு நோய் தான் இவனுக்கு வரும். இந்த பிறவி தருவது எதுன்னா விருப்பு வெறுப்பு. இந்த விருப்பு வெறுப்புக்கு தான் நம்ம சாஸ்திரத்தில் ராக துவேஷம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விருப்பு வெறுப்பு அற்று நடக்கிற நிலை தான் அருள் பெரும் சோதி, அருள் பெருஞ்சோதி, தனி பெரும் கருணை, அருள் பெருஞ்சோதி. அடுத்தவர் மயங்கி மதித்திட நினைத்தேன், அடிக்கடி பொய்களே புனைந்தேன், எடுத்தெடுத்து உரைத்தேன், அகங்கரித்து இருந்தனன், எனக்கெதிர் இலையென உரைத்தேன். கொடுத்தவர் தமையே மிக உபசரித்தேன், கொடாதவர் தம்மை இகழ்ந்துரைத்தேன். நடுத்தயவரியன் எனினும் என்னையே எனினும் உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே. அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் சோதி. அன்பார்ந்த இந்த முருகன்குடி வாழ் பெரியோர்களே, இங்கே அமர்ந்து இந்த பங்குனி மாத பூச நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற ஐயா அவர்களே, இங்கே எனக்கு பிறகு சிறந்த வள்ளல் பெருமானை பற்றியும் மருத்துவத்தை பற்றியும் பேச இசைந்து இங்கே வீற்றிருக்கின்ற பொய்யாமொழி ஐயா அவர்களே, வல்லார் பாடல்களை பாடுகின்றவர்களே, அடியார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி, இறைவனின் திருவருளால் சில கருத்துக்களை, செய்திகளை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெரியோர்களே, நம்முடைய உடல் என்பது எப்படி உருவாகியது அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ஆறு தத்துவம். அதாவது இப்போ ஒரு இருசக்கர வாகனம் இருக்குன்னா அதை பிரித்தோம்னா அது என்னென்ன பகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம உடலை பிரித்தா கண்ணுக்கு தெரிஞ்சது, கண்ணுக்கு தெரியாதது அப்படி ரெண்டாக பிரிக்கணும். நம்ம உடல்லையே கண்ணுக்கு தெரிஞ்சது இருக்குது, கண்ணுக்கு தெரியாதது இருக்குது. அப்படி பிரித்து எல்லாம் எடுத்தோம்னா தொண்ணூத்தாறு பகுதி தத்துவம்னு சொல்லுவாங்க. அந்த தொண்ணூத்தாறு தத்துவம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதே வள்ளல் பெருமான் சொல்கிறார். தொண்ணூத்தாறு தத்துவம் இதுதான் சொல்கிறது சைவ சமயம் நம்ம முன்னோர்கள். ஆனால் பெருமான் வந்து ஐயா கூறின மாதிரி உரைநடை பகுதியில் தென்ன தொண்ணூத்தாறு தத்துவம் எங்கேருந்து எடுத்து அதை செய்ததுன்னு சொல்லியிருக்கார். அதை பற்றி சொல்லும் பொழுது திருமந்திரத்தை திருமூலர் சொல்கிறாரு, இட்டான் அறிந்திலன் ஏத்தாலும் கண்டிலன் தட்டான் அறிந்தனன் யாருக்கும் உரைத்திலன்னாரு. இது ஆணும் பொண்ணும் சேர்ந்தாங்க, சுக்கிலன் சுரேந்திரன் கூடிச்சு. அதுக்கு மேலே அந்த ரெண்டு பேர்த்துக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியாது. இதை பற்றி முழுமை தெரிஞ்சவர் பிரம்மா தான், அதை படைக்கிறவர் தான். அவர் இதை பற்றி யாருக்குமே சொல்லலைன்னு சொல்கிறாரு. ஆனால் மல்லல் பெருமான் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இது இப்படி தான் உருவாச்சின்னு உரைநடை பகுதி எழுதிவிட்டார். உரைநடை பகுதியில் தொண்ணூத்தாறு தத்துவம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது, எது எதிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லி விளக்குறார். அப்போ நம்முடைய உடல் எப்படி அமைஞ்சுது, இந்த உடல் மனித உடல் எப்படி அமைஞ்சுது அப்படின்னு சொன்னால், இந்த நம்ம கண்ணால் பார்க்குற உடல் இருக்க, இது பேர் பருப்பொருள், கண்ணுக்கு தெரியறது. இது ஸ்தூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்தூலம்னா கண்ணுக்கு தெரியறது, சூக்கும்னா தெரியாதது. இப்போ ஸ்தூலம் அப்படின்ற ஸ்தூல உடல், கண்ணுக்கு தெரிந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடல் ஒரு ஜடம், அதாவது ஐம்பூத கூட்டு அறுசுவைகளால் ஆனது. இந்த தசை இருக்கு இல்லையா, இது வந்து ஐம்பூதத்தால் கூடிச்சு. இது அறுசுவையை சாப்பிட சாப்பிட பெருத்துக்கிட்டே போகுது. இது ஸ்தூல உடல். இதுக்குள்ள இதை இயக்கக்கூடிய நுண்ணுடல்ங்கிற சூக்கம் உடலாகிய மனம் இருக்குது. மனதுக்கு பேர் தாங்க சூக்கும உடல். சூக்கம் உடல் என்னன்னா மனம்தான்.
இந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த மனத்துக்கும் உள்ளே தாண்டி போனால் காரண உடல் இருக்குது, காரண உடல் இருக்குது. அதுதான் உயிர், நம்ம ஆன்மா. நம்ம ஆன்மா தான் இறைவன் என்று உண்டோ அன்றே இந்த ஜீவனும் சிவனும் சீவனும் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம ஆன்மா உயிர் எப்போவுமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து உண்டாவில் இறைவன் இருக்கும்போது அது இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இது வரைக்கும் எத்தனை பிறவி எடுத்திருக்கும், எத்தனையோ எடுத்திருக்கும். இப்படி பல்வேறு வகைப்பட்ட பிறவிகள் நாம் எடுத்து இப்போது மனித பிறவிக்கு வந்திருக்கிறோம். இந்த மனித பிறவியில் நம்முடைய உடல், நம் உருவம், நாம் பிறந்திருக்கிற இடம், நாம் அனுபவிக்க போகிறது இத்தனையும் முன்கூட்டியே இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது. நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, நான் இங்கே பிறந்தேன், நான் படிக்கிறேன், நான் சுயமாக ஒரு தொழில் செய்கிறேன், நான் வாழ்கிறேன்னு நினைக்கிறோம். இது ஒரு அறியாமை. என்னன்னா இது ஒரு கனவு. நாம் அப்படி வாழ்கிறேன்னு நினைக்கிறது ஒரு கனவு. அப்புறம் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால், இந்த சூழ உடலையும் நம்ம உயிர் ஆன்மாவாகிய சூக்கும் உடலையும் இருக்கிற மனம் இருக்கு இல்லையா, அந்த மனம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஆன்மாவில் படிந்திருக்கிறது, நம் உயிரில் இருக்குது. மனம் என்பது நம்ம உயிரில் தான் அதனுடைய அடிப்படை வேர் இருக்குது. அப்போ இந்த வேருங்கிறது எங்கேருந்து வருதுன்னா நம்முடைய உயிரில், நம்ம ஆன்மாவில் இருக்குது, ஆன்மா பதிவில் இருக்குது. நம்ம சீவன் அப்படிங்கிற நம்ம உயிரில் இருக்கிற ஆன்ம பதிவுகளுக்கு பேர் சம்காரங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. சம்காரங்கள் வடமொழியில் சொல்லுவாங்க. அதாவது வினை பதிவுகள். நாம் முன் ஜென்மத்தில் செய்த எல்லா செய்திகளும் நம்ம ஆன்மாவில் பதிஞ்சிருக்கு. இப்போ நம்ம செல்ஃபோனில் பேசுகிறோம், அதை தட்டிட்டு பார்த்தா திரும்ப நம்ம என்ன பேசுகிறோங்கிறத எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம செய்த செயல் அனைத்தும் நம்முடைய உயிரில் பதிஞ்சிருக்கு. இந்த பதிவுகளுக்கு பேர் தான் சம்காரங்கள், வினை பதிவுகள் பேர். இந்த வினை பதிவுகள் இருக்கு இல்லையா, இந்த வினை பதிவுகள் எல்லாம் நல்வினை தீவினைங்கிற ரெண்டு செயலுக்குள்ள அடங்கும். நம்முடைய ஆன்மாவில் அடங்கியிருக்கிற வினை பதிவுகள் சம்காரங்கள் இரண்டு வி விதத்தில் அடங்கி போயிடும், நல்வினை தீவினை. இதை தான் ராக துவேஷம் அப்படிங்கிறாங்க. ராக துவேஷம் அதாவது விருப்பு வெறுப்பு.
இந்த விருப்பு வெறுப்புங்கிற நல் விருப்பு வெறுப்புங்கிற இந்த எண்ணம் தான் நமக்கு பிறப்பை கொடுத்திருக்கிறது. அப்போ இந்த ராக துவேஷங்கிற இரு வினை இருக்கு இல்லையா, அந்த வினை என்பது நம்முடைய உயிரில் ஆன்மாவில் பதிஞ்சிருக்கு. நாம் செய்த முன் செய்த நல்வினை தீவினை எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம ஆன்ம பதிவுகள் இருக்குது இல்லையா, அந்த நல்வினை தீவினைக்கு ஈடாக நம்முடைய மனம்ங்கிற சூக்குமம் இருக்கு இல்லையா, மனம், அந்த மனதினுடைய வடிவம் உருவாகுதுன்னு ஞானிகள் சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த வினை பதிவுகளுக்கு தகுந்த ஒரு வடிவத்தை தான் நம் மனம் எடுத்து, நம்ம உடம்பு இருக்குது, இந்த உடம்பு வெளிச்சத்தில் பார்த்தா நம்ம உடல்லேருந்து ஒரு நிழல் வருது இல்லையா, அந்த நிழல் தான் நம்ம மனம்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா அந்த நிழலுக்கு ஒரு வடிவம் இருக்கு இல்லையா, அந்த வடிவம் வந்து இந்த இந்த உடலுக்கு தன்மையை பெற்றிருக்கு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த நிழலின் தன்மையை தான் இந்த உடல் பெற்றிருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டால், ஆன்மாவில் இருக்கக்கூடிய வினை பதிவுகள் தான் மனம் என்பதாக உருவாகிறது. மனம் என்பது அடிப்படை உருவம். அது அந்த மனம்ங்கிறதுக்கு ஒரு வடிவம் இருக்குது, இந்த மனத்துக்கு ஒரு வடிவம் இருக்குது. நானா சொல்கிறேன், ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அந்த உருவத்தின் அடிப்படையில் தான் இந்த ஸ்தூல உடல் அமைந்திருக்கிறது என்று முன்னோர்கள் சொல்லிவிட்டார். தமிழ்நாட்டில் இருக்கிற கலை பொக்கிஷம்லாம் சாதாரணம் இல்லை. இதை தேடி தேடி அலைஞ்சு எத்தனை ஞானிகள் வீட்டை விட்டு போயிட்டு வீட்டுக்கே வராதப்ப போயிட்டாங்க. அந்த மாதிரி ஞானம் பெற்று அலைஞ்சவங்களா இருக்காங்க. நம்ம என்ன அற்பமாக தெரிஞ்சு நம்மளை சுற்றி நடக்கிறத கண்ணால் பார்த்தோம், எங்கே ஓடி ஓடி எத்தையும் கிடையாது. நம்ம உருவம் என்பது நம்முடைய நிழல் இருக்கு இல்லையா, சூக்கும சரீரம், அது நம்முடைய வினை பதிவுகளின் தன்மையில் இருக்கிறது. அந்த நிழல் தான் நமக்கு ஸ்தூல உடலை தந்திருக்குது. அப்போ இந்த ஸ்தூல உடல் என்பது என்ன எண்ணத்தை அனுபவிக்க போகிறது என்பதை முன்கூட்டியே சொல்லிவிடுகிறது. அது பற்றி நம்முடைய உடலில் எழுதப்பட்டிருக்கிறது, நம்முடைய உள்ளங்கையில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ் சொல்லி எல்லாத்துக்குமே பொருள் உண்டு. இதுக்கு ஏன் உள்ளங்கைன்னு பேர் வச்சாங்க? ஏன் இதுக்கு உள்ளங்கைன்னு பேர் வச்சாங்க? அகங்கைன்னு ஏன் பேர் வச்சாங்க? உள்ளம்னா மனசு, அகம்னா நமக்கு உள்ள இருக்குது. உள்ளம் கைன்னா நம்ம மனசு என்ன இருக்கோ, நம்ம மனசு அது நம்ம கையில் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது இங்கே பதிவு தெரியுங்களா? நீங்கள் செய்கிறது பதிவு நினைக்காதீங்க. நாம் என்ன நினைக்கிறோமோ அது இங்கே பதிஞ்சிக்கிட்டே இருக்குது. நாம் செய்கிறதும் பதியுது, நினைக்கிறதும் பதியுது. இங்கே மூளையில் பதிவாகுது, ஆன்மாவில் பதிவாகுது, கையில் பதிவாகுது. இப்போ வங்கியில் போனால் கிளை கழகத்துலேயும் இன்றைக்கி வர செலவு இருக்கும்.
அதனுடைய அடுத்த ஒன்றிய க சங்கத்திலையும் இருக்கும், தலைமை நிலையத்திலையும் இருக்கும். ரெண்டு மூணு இடத்துல ஒரு வங்கியினுடைய பதிவு இருக்குல்ல, அதே மாதிரி தான் மனிதனுக்கு நடைமுறை பதிவு இங்கே, அவனுடைய அடுத்த பதிவு மூளையில், அதுக்கு மேலே நிரந்தர பதிவு ஆன்மாவில். இப்படி எல்லா இடத்தையும் நம்முடைய பதிவுகள் இருக்குது. அப்போ மனிதன் என்பவன் அவனுடைய நல்வினை தீவினைக்கு தகுந்த உருவத்தை எடுக்கிறான். புரியுங்களா? அந்த உருவத்தை தமிழ் மருத்துவம் எப்படி பிரிக்குதுன்னு சொன்னால், வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புன்னு பிரிக்குது. அகத்தியர் சொல்கிறாருங்க, விண்ணின்று இழிந்து வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு. அகத்தியர் பாட்டு, நான் நாடி சாஸ்திரத்தில் அகத்தியர் பாட்டு, அகத்தியர் இல்லாத எங்கேயும் ஒன்றும் நடக்காது. முதல் சித்தர். விண்ணின்று இழிந்து, நம்ம ஆன்மா எங்கிறது, மின்னின்றிருந்து இழிந்து வினைக்கு ஈடாய் மெய் கொண்டு, நாம் செய்த வினைக்கு தகுந்த உடலை நம்ம பெறுறோம். அப்படி பெற நாம் அடைகிற இந்த நிலைகள் எல்லாம் தீர்மானிக்கப்படும் நல்வினை தீவினைகளால். அப்போ நல்வினை தீவினைகள் நம்ம உடலை தீர்மானிச்சிருக்குன்னா அதுக்கு வர நோயும் முன்கூட்டியே தீர்மானிச்சாச்சியா. இந்த உடலுக்கு வர நோய் இருக்குல்ல, அதுவும் முன்கூட்டியே தீர்மானிச்சாச்சு. அதனால தான் இருபத்தி ஏழு நட்சத்திரம்னு சொன்னாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு மரங்களை மூலிகைகளை சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் இருபத்தி ஏழு மூலிகை இருக்கு இல்லையா, அந்த மூலிகை அவங்க வாழ்நாள் பூரா அவங்களுக்கு வரக்கூடிய நோய்க்கு மருந்துன்னு எழுதி வச்சிருக்காங்க. நான் ரொம்ப நாளைக்கு முன்ன பருத்தி பயிர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பருத்தி விதையை வாங்க போனேன். பருத்தி விதையும் கையில் கூட ஒரு சீட்டு கொடுத்துருந்தாங்க. நான் சொல்கிறதெல்லாம் எண்பத்தி எட்டில் எண்பத்தி எட்டில் சீட்டு எதுக்கு ஏன் கொடுத்துருக்காங்கன்னு சீட்டை விரித்து பார்த்தா, இந்த விதையை நடு பதினஞ்சானத்து இன்ன நோய் வரும், அதுக்கு இன்ன மருந்து அடின்னு இருக்கிறாங்க. அடுத்த பதினஞ்சானத்து இன்ன நோய் வரும், இன்ன மருந்து அடின்னு இருக்குது. கடைசியாக மூணு மாதம் முடிஞ்ச உடனே அது பருத்தியில் முடிஞ்ச பிற்பாடு அந்த கொட் அந்த பருத்தி காயெல்லாம் ஓட்டை போட்டு ஒரு பெரிய புழு இருக்கும். அதோட முடிஞ்சு போச்சு. என்ன மருந்து அடித்தாலும் இதை பிடிங்கி போட்டுறான்ட்டான். ஏய்யா அற்ப மானிட ஜந்து, நீ வந்து இன்ன நோய் வரும் இன்னது படி இன்னது பண்ணி சொல்றிய, உன்னை படைச்ச இறைவனுக்கு அது தெரியாதா? அதனால தான் சொன்னார் அகத்தியர், விண்ணின்றிழுந்து வினைக்கு ஈடாய் மெய் கொண்டுன்னார். அப்போ இன்றைக்கு நாம் பாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புன்னு முதல்ல பிறந்தவனை மூணாக பிரிச்சு சித்த சித்த வைத்தியம். பிறந்தவனை அவன் சாமுதிக லட்சணம் மட்டும் இல்லை, இப்போ மூஞ்சில் ஒரு அடையாளம் இருக்குன்னா, இப்போ இப்படி கடத்தில் ஒரு பள்ளம், இது இந்த ஒரு இப்போ வெட்டுக்காக இருக்குன்னா, போன ஜென்மத்தை நான் என்ன செய்தேன்னு ஒரு ஒரு ஞானி பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சிப்கு ஒரு ஒரு இதுதான், அடையாள குறி தான். புரியுதுங்களா? நான் நான் ஒரு இந்த ஆன்மீகத்தில் நம்பிக்கை வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆராய்ச்சின்னு சொன்னால் மன்னிக்கணும், என்னமோ அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். யாராவது மூக்கு கூரா இருக்கிறாலும் பிச்சைக்காரனாக வந்திருக்கானான்னு பார்த்து இது வரைக்கும் ஒருத்தவனும் இல்லை. மூக்கு கூராக இருக்கிற யாராவது, மூக்கு அசிங்கமாக இருக்கிற யாராவது பிச்சை எடுத்துக்கணும் இல்லை. ஏன்னா மூக்கு நீளமாகவும் கூறாமல் அசிங்கமாக இருக்கிற பெரிய கோடீஸ்வரன் இருக்கான், பணக்காரனா இருக்கும். இது ஒரு சாமுத்திரிக லட்சணம். நான் இருபது ஆண்டுகளாக பார்க்குறேன், மூக்கு கூறாகிற யாரும் பிச்சை எடுக்க வரலையா? அப்போ என்ன அர்த்தம்? பண்டவாளம் உங்கள் உடம்புலேயே எழுதப்பட்டிருக்குது. நீ என்ன அடைய போகிறது உங்கள் உடம்புலேயே எழுதப்பட்டிருக்குது. குறுங்கழுத்தி, குறுங்கு ஒரு பொம்பளை குறுங்கழுத்தாருன்னா என்ன நடக்கும் எழுதிருக்காங்க. கெண்டைக்கால் பெருத்துனா என்ன நடக்கும் எழுதியிருக்காரு. கால் பாதத்தை பார்த்து விரல்களை பார்த்து இந்த பெண் என்ன என்ன குணமுடையவளாக இருப்பாங்கன்னு எழுதியிருக்காங்க. சாமுத்திரிக லட்சத்தை என்ன அடங்கியிருக்குன்னா நம் உடல் அடங்கியிருக்கு. அப்போ வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புன்னு சொல்கிறோம்ல. இப்போ என் உடம்பு வாத உடம்பு, ஐயா உடம்பு வாத உடம்பு, பட் அவர் ஐயா உடம்பு ரத்னகுமார் ஐயா உடம்பு வாத உடம்பு, பியூர் வாத உடம்பு. இந்த வாத உடம்பு உள்ளவங்க எல்லாம் குளிர்ச்சி ஒத்துக்காது, தொடர்ந்து சாப்பிட்ட குளிர்ச்சி ஒத்துக்காது. வாதம்னா குளிர்ச்சி தான், குளிர்ச்சி ஒத்துக்காது. அவங்களுடைய குணத்தில் ஒன்று சொல்கிறேன் கேட்குறேன், ஒரு இடத்துல உட்காந்துருக்குது பிடிக்காது அவங்களுக்கு. இந்த வாத உடம்பு நீங்கள் தெரிஞ்சுங்க, கருப்பாக குண்டா முகம் இருந்து ஆள் நல்லா கருப்பாக இருப்பாங்க, குண்டா முகம் இருக்கும். இவங்க பேர் வாத உடம்பு. இதே என்ன பார்க்க, ஏன்னா இப்போ உடம்பு இழைச்சி வத்தி போயிருக்கிறேன் நான் அப்படின்னா எனக்கு குண்டு தான், நான் குண்டு தான். இப்போ ஐயா இருக்கார், ஐயா வாத உடம்பு, அவர் வாத உடம்பு. இந்த வாத உடம்புக்காரங்கெல்லாம் கருப்பு, வாதம்னாலே கருப்பு. இவங்க ஒரு இடத்துல உட்காந்துருக்க வேலையை அவங்களுக்கு கொடுத்தா ஃபெயில் ஆகிடுவாங்க. ஏற்ற இறக்கமான வாழ்க்கையுடையவங்க, பயந்த சுபாவம் உள்ளவங்க. மூணு பாயிண்ட். பித்த உடம்பா அவங்க யார்கிட்டையும் அதிகமாக தொடர்பு வச்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கல்லீரல் சம்பந்தமான நோயும் வயிற்று புண்ணும் வரும். அவங்க பெரும்பாலும் பாருங்கள் தோசையை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. வயிற்று புண்ணுக்கான தோசை போட்டுன்னு சாப்பிடுவாங்க. அவங்க அதிகமாக யார்ட்டையும் உறவு வச்சுக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸு ஒருத்த வச்சிருந்தாலும் அடே எங்கள் அப்பான்னு சொல்கிற மாதிரி பெரிய சிறந்த உறவுகளை வச்சுருப்பாங்க, நண்பர்களை வச்சுருப்பாங்க. கப உடம்பு இருக்குல்ல, அதக்கா புத்தக்கான்னு நடப்பாங்க. வெள்ளையாக சவ சவன்னு இருப்பாங்க, அதக்கா புத்தக்கான்னு நடப்பாங்க. பெரும்பாலும் பேருக்கு கோடீஸ்வரன் வீட்டு புள்ள போகிறான் அப்படியே இப்போ பத்து வயசுக்காரனே வந்து முப்பது கிலோ வெயிட் இருப்பான், அதுக்கா புத்தக்கான வருவான். உடம்பு வந்து சவ சவ வெள்ளையாக இருக்கும். அது வந்து கப உடம்பு. அவங்க மார்கழி தை மாதத்தில் கூட அவங்க உடம்பு வியர்க்கும். அவங்க வந்து அடி எடுத்து வச்சா சைக்கிள் வேணும், வாகனம் வேணும்னு கேட்பாங்க. அது மாதிரி வசதியான வீட்டில் தான் பிறந்திருப்பாங்க. இப்போ வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு, இந்த மூணு லட்சணத்திலேயே உனக்கு என்ன நோய் வரும், நீ என்ன அனுபவிக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வைத்தியம் பக்கத்து உட்காந்த உடனே அவங்க சொல்கிற நோய்க்கு மட்டும் மருந்து இல்லை, அந்த உடம்பையும் மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் மருந்து கொடுப்போம். இப்போ குளிர்ச்சியான ஒருத்தர் வராரு, வாத உடம்புக்காரர் வராரு, அவருக்கு மூட்டு வலி இருக்குது, வாதத்தால் வந்த மூட்டு வலி இருக்குன்னு வச்சுங்க. அந்த வாதத்தால் வந்த மூட்டு வலிக்கு என்ன பண்ணோம்னா கொஞ்சம் உஷ்ணமான மருந்தை கொடுக்க கொடுக்க உடம்பு என்ன பண்ணும், சூடேற சூட வாதம் வெளியே போயிடும். அவருக்கு பித்த சம்பந்தம் நோய் வந்துருந்ததுன்னா வாத உடம்புக்காரருக்கு குளிர்ச்சி பண்ண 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 குளிர்ச்சி அதிகமான சளி பிடிச்சிக்கும். அப்போ வாத உடம்புக்காரர் வைத்தியத்துக்கு வந்தார்னா அவருக்கு குளிர்ச்சி ஒத்துக்காதுங்கும் போது குளிர்ச்சியை தடுக்கக்கூடிய திரிகடுகு சூரணம் போன்ற ஒரு மருந்தை துணை மருந்தாக கொடுத்தா தான் அவருக்கு மருந்தை எடுத்துக்குவார். புரியுங்களா? இப்போ பித்த உடம்புக்காரர் ஒருத்தர் நோயாளி வராருன்னா அவர் பித்த உடம்புக்காரங்க ஒல்லியாக இருப்பாங்க, கண்ணமெல்லாம் ஒடுக்கி விழுந்து போயிருக்கும். அப்போ பித்த உடம்புக்காரங்க இருப்பாங்க. இவன் கோடீஸ்வரன் கூட்டம் இருந்தாலும் அவன் கண்ணை ஒடுக்கி விழுந்து போயிருக்கான், என்ன சாப்பிட்டாலும் தராத உடம்பு. அவங்க வந்து உடம்புக்கு நோய் வருதுன்னு வச்சுங்க. இப்போ வந்து அவருக்கு வந்து பித்த உடம்புக்கார காமாலை நோய் வரும். இப்போ காமாலை நோய் வந்துச்சுன்னா அவருக்கு நம்ம என்ன பண்ணணும், குளிர்ச்சியே கொடுக்கணும். அவருக்கு குளிர்ச்சி கொடுத்தா ஒத்துக்கும். ஏன்னா அவர் உடம்பே சூட்டு உடம்பு. அப்போ குளிர்ச்சி கொடுத்தா ஒத்துக்கூடியவருக்கு நாம் என்ன பண்ணலாம், திரிபலா போன்ற ஒரு துணை மருந்து கொடுத்து அனுப்பலாம். அதே போல் கப உடம்புக்காரங்க கப உடம்பு கப உடம்புனா வெள்ளையாக சவ சவன்னு இருப்பாங்க, உடம்பு வியர்க்கும், குளிர்ச்சி ஒத்துக்காது. மருத்துவ மருத்துவத்தில் மோசமான ஒரு டேஞ்சரஸ் என்னன்னு கேட்டால் கப உடம்புக்காரங்களுக்கு வைத்தியம் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டால் அவங்க குளிர்ச்சியான மருந்து கொடுத்தோம்னாக்க உடனே சளி பிடிச்சி ஜுரம் வந்துடும். சளி பிடிச்சி ஜுரம் வந்துச்சுன்னா வைத்தியம் பண்ண முடியாது. அப்போ கப உடம்புக்காரங்களே சீக்கிரம் உடம்பு கெடாது, நல்ல ஆள் வந்து நல்லா வெயிட்டாக நல்லா இருப்பாங்க, நோய் இல்லாமல் இருப்பாங்க, நல்லா திடகாத்திரமாக இருப்பாங்க. ஆனால் நோய் வந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சர். அப்போ என்ன மாதிரி உடம்பு என்ன மாதிரி பிறவி அனுபவிக்கும், அதுக்கு என்ன மாதிரி மருந்து ஒத்துக்கும், என்ன மாதிரி மருந்து கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது என்பதெல்லாம் சகலமும் தெரிஞ்சு நம்ம சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா இதையெல்லாம் முன்கூட்டி எழுதி தீர்மானித்து வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன நோய் வரும் அப்படின்னா அதுதான் சொல்ல வந்தேன். இவன் செய்த வினைக்கு ஈடான ஒரு நோய் தான் இவனுக்கு வரும்.
அந்த நோய் ஏதோ தற்செயலா இவன் தடிக்குட்டு வீந்தான் கால் ஒடிஞ்சு போச்சு கிடையாது. இவனுக்கு கால் ஒடியணுன்னு விதி. நாலடியாரில் குஷ்டவியாதி ஏன் வருது? குஷ்டவியாதிக்காரனுக்கு விரல்லாம் இருக்காது, அவனுக்கு உள்ளங்கை மட்டும் இருக்கும். இந்த உள்ளங்கை மட்டும் இருக்குத, விரலாம் காணுமே, இவனுக்கு ஏன் இந்த வியாதி வந்துன்னா சொல்கிறாங்க ஒரு உதாரணத்துக்கு. அக்கே போல் அங்கை விரல் ஒழுகி துக்க தொழுநோய் எழுபவே அக்கால் அளவனை காதலித்து கால் முறித்து தின்ற பழ வினை வந்தடைந்த கால்கிறார். என்னன்னா இவனுக்கு ஏன் இப்போ விரல் இல்லைன்னா அவங்க வேணும்னு சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு, போன ஜென்மத்தில் நண்டை பிடிச்சி நெருப்பில் போட்டு சுட்டு அது காலை ஒடிச்சு தின்னான், அது காலை ஒடிச்சு தின்னா இவன் விரல் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நாடியார் சொல்லிருக்குது. அப்போ நம்முடைய வினைக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு நோய் வருது. அதனால தான் நோயை வந்து நோயை வந்து நீண்ட கால நோய் பிணி. இந்த பிணிங்கிறது நீண்ட காலம் இருக்கக்கூடியது. அந்த நீண்ட கால நோய்களை பிணிக்கெல்லாம் மருந்து கொடுத்து நல்லாக்கவே முடியாது. அதுக்கு என்ன மாதிரினா பிராயச்சித்தம் தான். ஏழைகளுக்கு உதவி செய், மற்றவங்களுக்கு உதவி செய், உயிர்களுக்கு உபகாரம் செய், இதை செய்ய செய்ய உன் பிணி நீங்கிடுன்னு இருக்கான். அப்போ நீண்ட கால நோய்களுக்கு பிணிகளுக்கு மருத்துவம் செய்யும்போது ஒரு மருத்துவன் நான் மருந்து தந்து குணமாக்கிறேன்னு சொல்றது ஒரு அறியாமை என்று மருத்துவ சாஸ்திர நூல் கூறுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீண்ட கால நோயாளிக்கு நான் மருந்து தந்து இந்த நோயை குணப்படுத்துவேன் என்று எண்ணுகிற ஒரு மருத்துவன் அறியாமையில் வாழ்கிறான். அவன் முன்ஜென்ம வினைகளை உணர்ந்தும் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை தெரிந்தும் அதற்கு தக்கன அந்த கால நேரங்கள் தெரிந்தும், இப்போ எந்த காலத்தில் இது நல்லாவும் அது எத்தனை ஆண்டுகள் அது நீடிக்கும் என்று தெரிந்தும் அந்த பக்குவத்தில் கொடுக்காம இவன் வந்தவனுக்கெல்லாம் மருந்து எடுத்து கொடுத்து நல்லாங்கன்னு சொன்னால் இது ஒரு அறியாமையை தவிர முன் உண்மையில் இது வினையை நோயை நல்லாக்காது என்பதை ஒரு மருத்துவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முன்னோர்கள் எழுதியிருக்கிறாங்க மருத்துவ சாஸ்திரத்தில். அப்போ மருந்து அளித்தாவிலே வந்து அதான் பண்ண சொல்லுவாங்கள்ல, மருந்து அளிப்பது மருத்துவன் கடமை, நோயை நல்லாக்குறது கடவுள் செயல். ஆகையினால நம்முடைய சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா நல்வினை செய்ய வேண்டும். இப்போ நம்முடைய இருவினை இருக்கு இல்லையா, அதாவது விருப்பு வெறுப்பு, இதுதான் நமக்கு பிறவியை தருது. இந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருந்தோம்னா பிறவி முடியும். வேண்டுதல் வேண்டாமை இலா நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையினர். யாண்டும்னா எப்போதுமே துன்பம் இல்லை, ஏன்னா பிறவி முடிஞ்சு போச்சு. இந்த பிறவி தருவது எதுன்னா விருப்பு வெறுப்பு. இந்த விருப்பு வெறுப்புக்கு தான் நம்ம சாஸ்திரத்தில் ராக துவேஷம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விருப்பு வெறுப்பு அற்று நடக்கிற நிலை தான் நம்ம வள்ளுவத்தில் ஒரு குறள் யாண்டு இடும்பையிலங்கிறது. அப்போ நாம் அப்படி நடந்து இந்த பிறவி துன்பத்தை ஒழித்து இறை அடி சேர்வதற்கான வாய்ப்பாக வள்ளல் பெருமான் கூறியபடி இந்த மக்களுக்கு உணவு கொடுத்து உயிர்களுக்கு உபகாரம் செய்து தொண்டு செய்து அஞ்ஞான இருளை நீக்கி ஞானிகளுடைய சொற்களை கேட்டு ஞானத்தை அடைந்து இந்த பிறவியை முடிப்பதற்கு வாய்ப்பாக நாம் வாழ்ந்து இந்த பிறவியை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் சோதி.